ஹாய் விவஸ், லட்சியத்தை அடைய துடிக்கும் பெண்ணின் கதையாம். டாப் கியரில் சின்ன மருமகள் சீரியல் ப்ரோமோ வெளியாகிறது. வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது தமிழ் சின்னத்திரையில் உலகின் மக்களில் பெரும் ஆதரவை பெற்ற தொலைக்காட்சியில் தான் தொலைக்காட்சியில் விளங்கி வருகிறதாம். இந்த தொலைக்காட்சியில் தான் இந்த சீரியல் சின்ன மருமகளானது ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவையும் பெற்று வருகிறதாம். இந்த கதையில் தான் ஒரு இறுக்கமான சமூகத்தில் வாழும் துடிப்பான இளம்பெண்ணான தமிழ்ச்செல்வி மருத்துவத்துறையில் சாதிக்க வேண்டும் என விரும்புகிறாராம். ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவளுக்கு திருமணமும் நடைபெறுகிறதாம். கிராமத்தில் செல்வாக்குமிக்க தலைவரின் மகனான சேதுபதியுடன் திருமணத்தை முடிக்கிறாராம். அந்த வீட்டில் இருக்கும் பலரும் தமிழ்ச்செல்வியின் கல்வியை கடும் கடுமையாக எதிர்க்கின்றனராம். அவளுடைய லட்சியங்களை நசி தவிடு பொடியாக்குகிறாராம். அவளை முடுக்கதான் நினைக்கிறார்கள். அந்த குடும்பத்தின் கட்டுப்பாடுகளுடன் சரணடைந்த தமிழ்ச்செல்வி மறுக்கிறார். தன்னை கட்டுப்படுத்த அடக்குமுறை விதிமுறைகளில் எதிர்த்து தனக்கான பாதையை தமிழ்ச்செல்வி உருவாக்குகிறார். இதுவே இந்த சீரியலில் மையமாகவும் எடுத்து கதைகள் எடுக்கப்படுகிறதாம். தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை பொய் சொல்கிறார் என்றும் அந்த உண்மை தெரிவர தமிழ்ச்செல்வி கணவர் வீட்டுக்கு விரட்டி அடிக்கப்படுகிறாராம். தந்தையோ கடனாகி குடித்துவிட்டு ஊதாரித்தனமாக சுற்றிய நிலையில்தான் தந்தை வீட்டையும் உதறிவிட்டு பின் வெளியில் வந்து தனது லட்சியத்தில் விமர்சனங்களை எதிர்பார்க்கப்படுகிறதாம். மேலும் வீடு, பிறந்த வீடு, கணவன் என அனைத்தையும் உதறித்தள்ளும் தமிழ்ச்செல்வி தான் தனியாக என்னுடைய மருத்துவராகும் கனவை அடைவேன் என்று சொல்லி சவாலும் விட்டு கிளம்புகிறாராம். அனைவரையும் விட்டு கிளம்பி தமிழ்ச்செல்வி அனைத்து தடைகளையும் உடைப்பாளா? அவளுடைய மருத்துவ கனவு என்ன ஆகும் என்கிறதான் கடைக்களம் உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.